ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைத்து சப்ஸ்கிரைபர் சொந்தங்கள் அனைவருக்கும் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறது coconut pulse chicken. Coconut pulse சிக்கன்னா என்ன அப்படின்னு யோசிக்காதீங்க. கடைசியாக ஃபினிஷிங்கில் பாருங்கள், வெயிட் பண்ணி. அதில் தான் இந்த சிக்கனோட டேஸ்ட்டே இருக்குது. அதனால் எல்லோரும் கண்டிப்பாக கடைசி வரைக்கும் வாட்ச் பண்ணுங்கள். எது இடையில ஸ்கிப் பண்ணிடாதங்க. ஸ்கிப் பண்ணிங்கன்னா நீங்கள் உங்கள் வீட்டில் செய்யும்போது ஏதாவது ஒன்று மிஸ் பண்ணி டேஸ்ட்டை மிஸ் பண்ணிடுவீங்க. அதனால் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். சாப்பிட்டு டேஸ்ட் எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். ஆனியனை கட் பண்ணி எடுத்தாச்சு. இது மாதிரி நல்லா சின்னதாகவே கட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் ஆயிலில் டக்குன்னு வேகும். அடுத்து தக்காளி எடுத்து கட் பண்ணிக்கலாம். தக்காளியும் அதே மாதிரி நைஸாக கட் பண்ணிக்கலாம். அப்படியே சப்ஸ்கிரைபரு சொன்னாங்க எங்கள்கிட்ட, என்கிட்ட என் சொந்தங்களும் சொன்னாங்க, நீங்கள் கட்டிங்கை ரொம்ப நேரமாக வீடியோவை காமிக்கிறீங்களே அப்படின்னாங்க. ஒரு சில பேர் அதை விரும்புகிறாங்க, ஒரு சில பேர் இது ரொம்ப லென்த்தாக போகும் வீடியோ, அதனால் கொஞ்சம் ஸ்கிப் பண்ணி விடுங்க அதெல்லாம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அடுத்து நெக்ஸ்ட்டு வீடியோஸில் அந்த மாதிரி பண்ணுறேன். யாரும் கோவிச்சிக்காதீங்க, கொஞ்சம் வெயிட் பண்ணி பாருங்கள். அடுத்த தக்காளியை கட் பண்ணி வச்சாச்சு. அடுத்து பச்சை மிளகாய் அதை லைட்டாக கீறி வச்சுக்குவோம். ரெண்டு ரெண்டாக கீறி வச்சுக்குவோம். நான்வெஜ்ஜில் பச்சை மிளகாய் சேர்க்குறது தான் நல்ல ஃப்ளேவர் கொடுக்கும். அதனால் பெரும்பாலும் பச்சை மிளகாயை ஒரு ரெண்டு மிளகாய் இல்லை மூணு மிளகாயை சேர்த்துருங்க. அதான் ஆயிலில் வந்து ஃபஸ்ட்டு கருவேப்பிலை போடும்போது ஆயிலில் போட்டுருங்க. அடுத்து கடாயை சூடு பண்ணியாச்சு. அதில் கோகோனட் பல்ஸ் சிக்கனுக்கு கோகோனட் ஆயிலை சேர்த்துருக்கேன் பாருங்கள். அப்போ என்ன ஃப்ளேவர் இருந்திருக்கும், எவ்வளோ டேஸ்ட் இருந்திருக்கும் நீங்களே சொல்லுவீங்க பார்த்துட்டு. ஆயில் சூடானதும் இதுக்கு வந்து இந்த பட்டை, கிராம்பு, ஏலம் அப்படின்லாம் சேர்க்க தேவையில்லை. நம்ம கரம் மசாலா பவுடரை சேர்க்கறதுனால இப்போ வந்து சோம்பு மட்டும் சேர்த்துக்கலாம். சோம்பை போட்டாச்சு, அது நல்லா பொரிஞ்சது. அடுத்து கருவேப்பிலையை போட்டுக்கலாம். அடுத்து பச்சை மிளகாயும் போட்டுக்கலாம். அப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருந்த ஆனியன், அந்த ஆனியனையும் சேர்த்துக்கலாம். அப்படியே நல்லா வதக்கிடுவோம். இந்த மாதிரியே வதக்கிடலாம்.
ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இடையில இடையில என்ன போடுறேன் அப்படிங்கிறது நீங்கள் வீடியோ பார்த்தா தான் தெரியும். நல்லா வதக்கிடலாம். அடுத்து மஞ்சள் தூள் சேர்த்தாச்சு. நல்லா மஞ்சள் தூள் போட்டு நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். வதங்கிட்டாங்களா? வதங்கலையா? வதங்கிட்டாங்க. கொஞ்சம் அந்த ஆனியன் சைட்லாம் லைட்டாக அந்த என்ன சொல்ல ஆயிலில் ஃப்ரை ஆனால் கொஞ்சம் கருகிற மாதிரி தெரியுங்களா, அந்த மாதிரி தெரியணும். அப்போ அந்த நேரத்தில் தான் அடுத்த பொருளை சேர்க்கவே செய்யணும். ரைட், அடுத்து டொமேட்டோ சேர்த்தாச்சு. நல்லா வதக்கிக்குவோம். ரெண்டையும் தக்காளியும் நல்லா வதங்கி அது அப்படியே கரைஞ்சி போகணும். அப்போ தான் நல்லாயிருக்கும். அவங்கள கரைய விட்டாச்சு. அவங்க நல்லா கரைஞ்சிருவாங்க. அடுத்து சால்ட்டை சேர்த்துக்கலாம். ஏற்கனவே கரைஞ்சிட்டாங்க. இவங்க மேலே சால்ட்டை போட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அப்படியே கூட கொஞ்சம் கரைஞ்சிருவாங்க. அவங்க கரைஞ்சதுக்கப்புறம் தான் அவங்க மேலே மெயினான ஆளவே உள்ளே தூக்கி போட போகிறோம். ஒருத்தரை கண்டம் துண்டமாக வெட்டி வச்சுருக்கோம். அவரை அப்படியே உள்ளே போட்டாச்சு. பாருங்கள், வெட்டுனதில் ஒரு ரத்தக்கரை இல்லை, வெட்டி உள்ளே போட்டாச்சு. அப்படியே போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். எண்ணெயில் லைட்டாக கறியை வதங்க வைக்கணும். அப்போ தான் வந்து நம்ம கறி வந்து என்ன சொல்ல அப்படின்னா பீஸ் பீஸாக உழஞ்சி போகாது. ஆயிலில் லைட்டாக என்றைக்குமே சிக்கனை லைட்டாக ஃப்ரை ஆக விடுங்க. அந்த பார்த்திங்களா ஒயிட் கலரில் ஆயிருந்ததா. அப்புறம் வந்து இஞ்சி பூண்டு இதை நல்லா நான் தட்டி வச்சுருக்கிறேன். அந்த உலக்கு சொல்லுவாங்கள்ல, வடிவில் ஒரு படத்தில் கரப்பான் பூச்சி ஏதோ பிடிச்சி நங் நங் என்று குத்த வேண்டும் அப்படின்னு ஏதோ சொல்லுவாங்களே, அதே மாதிரி பூண்டை இஞ்சியும் போட்டு நங்கு நங்குன்னு குத்தி வச்சுருக்கேன். எடுத்து போட்டாச்சு. அதுவும் இதோடு சேர்ந்து வதங்கிடுது. அப்புறம் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். அப்புறம் கரம் மசாலா பவுட்ரு சேர்க்கணும் இதில். ஏன்னா நம்ம ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் வந்து சோம்பு மட்டும் சேர்த்தோம் பார்த்திங்களா, அதனால் கரம் மசாலா சேர்ப்போம் அடுத்து. அப்புறம் சிக்கன் மசாலா சேர்த்துக்கலாம். ஏன்னா கம்பெனிக்காரன் கோவச்சுக்குவாங்க, அதனால் ஒரு ஒரு கம்பெனியில் ஒன்று ஒன்று வாங்கியிருக்கேன். ஆச்சியில் கரம் மசாலா, சக்தியில் சிக்கன் மசாலா. அடுத்து மல்லித்தூள் தான் வேறு கம்பெனி, அந்த கம்பெனி சொல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. அந்த மல்லித்தூளை போட்டாச்சு, மிக்சிங் பண்ணியாச்சு. அப்படியே இந்த மசாலாவெல்லாம் அந்த வெட்டி போட்டோம் பார்த்திங்களா, அந்த கண்டம் துண்டமாக அவங்கெல்லாம் இதை குடிச்சிருவாங்க. அவங்க மசாலாவை இழுக்கிறதுக்காக அவங்க மேலே இருந்த தண்ணியெல்லாம் வெளியே விட்டுட்டாங்க. அதுக்கப்புறம் அந்த மசாலாவை குடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. பார்த்திங்களா, மசாலாலாம் நல்லா குடிச்சிக்கிட்டே இருக்காங்க.
அப்புறம் இந்த சொன்னேன் பார்த்தீங்களா, அந்த தேங்காய் பல்ஸ் நம்ம பல் மாதிரி இருக்கணும். அந்த அளவுக்கு கட் பண்ணி கட் பண்ணி வச்சு உள்ளே போட்டு ஃபினிஷிங் டச்சு மல்லித்தூள் போட்டு அப்புறம் மிளகுத்தூளை போட்டோம், முடிஞ்சிச்சு. இந்த நீங்கள் இந்த தேங்காவை அந்த கறி சாப்பிடும்போது தேங்காவை நீங்கள் கடிக்கும்போது உங்கள் பல்லால் அந்த பல்லை கடிக்கும்போது வரும் பாருங்கள் டேஸ்ட். அதுதான் original taste. Coconut pulse chicken ready. அடுத்து எடுத்து வச்சாச்சு, சாப்பிட ஸ்டார்ட் பண்ணலாமா? அருமையோ அருமை. நீங்களும் அது மாதிரி ட்ரை பண்ணி சாப்பிட்டு பாருங்கள். Thank you, thank you.